My name is Sahina. I am studying in fifth standard. My school name is Alvin Matric High Secondary School, Villarsampatti, Erode. My me- teacher name is Missus Poongothai Miss. நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புகிறேன். திருக்குறள். சிரி சீரிடம் காணின் எறிதற்கு பட்டடை நேரம் நிறந்தவர் நட்பு. தலைப்பு கூடா நட்பு. நான் உங்களுக்காக ஒரு சிறிய கதை சொல்றேன். ஒரு ஊரில் ஒரு ஸ்- அடர்ந்த காட்டில் இருந்துச்சான்.
ம்.
ஓடை நீரோடை இருந்துச்சான்.
நீரோடு.
அதுக்கு பக்கத்துலயே நாவல் பழம் மரம் இருந்துச்சான். அங்கே குரங்கு வந்து வந்து அதில் தாவி தாவி விளாண்டுட்டே இருக்குமா. அங்கேயும் இங்கேயும் தாவி தாவி விளாண்டுட்டு பசிச்சா நாவல் பழத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படி ஜாலியாக இருக்குமா. கிளைக்கு கிளை தாவிட்டு கீழே வந்து நீரோடையும் தண்ணியும் குடிச்சிட்டு ஜாலியாக இருக்குமா. அப்போ அங்கே வந்து அங்கே ஒரு விலங்கு வந்துச்சான். பார்க்கறக்கே நல்லா பயமா அப்படியே மேலெல்லாம் அப்படியே முள்ளு முள்ளாக இருந்துச்சான். ஏத்தியம் ஓத்தியமா முள்ளு முள்ளாக இருந்துச்சான். பல்லு நல்லா ஷார்ப்பாக வால் நீட்டமாக இருந்துச்சான். ம். அப்போ குரங்கு அதுக்கு ஃப- அது பார்த்து ஃபஸ்ட்டு பயந்துருச்சு. தைரியத்தை வர வச்சு பேசிச்சான். ஏ நீ யாரு அப்படின்னு கேட்டுச்சான். ம், என் பேரு முதலை, நான் உணவை தேடி இந்த பக்கம் வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். ம். எனக்கு ரொம்ப பசிக்குது, உங்ககிட்ட ஏதாச்சும் இருந்தால் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிச்சான். அது "ஆ, பசின்னு சொல்கிற உன்னை பார்க்க பயமாகவும் இருக்கு, சரி இந்தா இந்த நாவல் பழத்தை சாப்பிடுன்னு மரத்துலேருந்து பிச்சு அந்த முதலைக்கு கொடுத்துச்சான். நாவல் பழத்தை பிச்சு அது சாப்பிட்டுட்டு ஆஹா ஆஹா என்ன பழம் இது இவ்வளோ சுவையாக இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். இதுதான் நாவல் பழம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தரியா என் மனைவிக்கு நான் போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது குரங்கும் பிச்சு கொடுத்துருச்சான். மனைவிட்டு போய் கொடுத்தோன்னே மொத மனைவி சொன்னாங்களாம், ஓஹோ இவ்வளோ சுவையான பழம் எங்கே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், எனக்கும் இந்த பழம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நான் வர வழியில் ஒரு குரங்கு கிட்ட தான் நானே பார்த்தேன், அந்த குரங்கும் நானும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மனைவி சொன்னாங்களாம், அஹ், மனைவி நினச்சாங்களாம், மனசு நாவல் பழமே இவ்வளோ சுவையாக இருக்கே, அப்போ குரங்கோட இதயம் எவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நினச்சி அவங்க வந்து வ- முதல்ல கிட்ட சொன்னாங்களாம், அஹ், எனக்கு அவங்க அந்த குரங்கை பார்க்கணும் போல இருக்கு, நான் அவங்களோட இதயத்தை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்கள வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரி அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்களாம். அப்படியே போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்தாங்களாம். அந்த குரங்கு கிட்ட சொல்லி, என் மனைவி விருந்து தயார் செய்திருக்கிறாங்க, நீ வா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி குரங்கும் வந்துடுச்சு. தாவி மரத்துலேருந்து குதிச்சு வந்துடுச்சு. போ பாதி வழியில் போயிட்டே இருக்கும்போது முதலைக்கு மனசு கேட்காம குரங்கு கிட்ட சொல்லிருச்சு, என் மனைவி இப்படி உன்னோட இதயத்தை சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, அதனால தான் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், விருந்தெல்லாம் எதுவும் ஏற்பாடு பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி அந்த அந்த குரங்கு சொல்லுது, ஸோ நான் மரத்தில் இருக்கும் போதே சொல்லியிருந்தீங்கன்னா என்னோட இன்னொரு இதயம் நான் மரத்தில் காய போட்டிருக்கிறேன், அதையும் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லுது. அடடே அவ்வளோதானே, மரமே இங்கே தானே இருக்கு, வா நம்ம திரும்பி போய் எடுத்துட்டு வரலான்னு சொல்லுது முதல்ல. வா போகலாம் அப்படின்னு சொல்லி குரங்கும் போயிடுச்சு. போய் இதாண்டா சாக்கு அப்படின்னு முதலையோட முதுகுலேருந்து அப்படியே மரத்துக்கு தாவி, முட்டாள் முதலையே, யாருக்காச்சும் ரெண்டு இதயம் இருக்குமா அப்படின்னு கேட்குது. நான் பசியாக இருந்தேன், நீ பசியாக இருந்த அப்படின்னு சொன்னாங்கட்டின்னு தானே நான் உனக்கு பழம் கொடுத்தேன், உதவுனேன், நீ இதுதான் எனக்கு கொடுக்குற கிஃப்டா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு திட்டியே அந்த குரங்க வீட்டுக்கு அம் அந்த முதலைய வீட்டுக்கு அமுச்சு விட்டுருச்சான். முதலையும் சோகமாக வீட்டுக்கு போயிடுச்சான். இதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் ஏமாத்தாதீங்க, நேர்மையாக இருங்க. வணக்கம்.